ஒரு மனிதருடைய உடம்புல வந்து ஒரு ஆவி பூந்து ரொம்ப ஆட்டி படைக்குது, அவரை வந்து நம்ம கண்ட்ரோல்லே வைக்க முடியல, அவங்க வந்து அப்நார்மலா இருக்காங்க, இதுக்கு என்ன மாதிரி நம்ம வைத்தியம் செய்யறது, என்ன பரிகார முறை இருக்கு, அது ஆவின்றதை நான் உணர்றேன் அப்படின்னு அவரே சொல்றாரு. சோ இது நிஜமாவே ஆவிதானான்றதை எப்படி கண்டுபிடிக்க?
படத்தில் காட்டுற மாதிரி வந்து ஒரு மனுஷன் உடம்புல வந்து மனுஷன்றதே ஒரு ஆத்மா தான். இந்த உயிர் இருக்கிற ஆத்மா.
ம்.
ஸோ உடலும் ஒரு காற்றும் உயிரும் சேர்ந்து தான் ஆத்மா. ஸோ இந்த ஆத்மாக்குள்ளே ஒரு மறைஞ்ச ஆத்மா, ஐ மீன் இறந்தது. இறந்ததுன்னா ஆடி அனுபவிச்சு வயசாகி இறந்து போகிற ஆத்மா வந்து என்றைக்குமே உலாத்தாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த செகண்ட் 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 நடக்கும். ஆனால் உடம்புலேயே தங்கமான்னு கேட்டால் தங்காது.
ஓ, ஆனா அவங்க அருகாமையில தான் இருக்கும் அது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஒரு தடவை உங்களை ஃபாலோ பண்ணிச்சுன்னா விடாது. அந்த மாதிரினா எதனா கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக வாங்க, நம்பி வாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அல்லாஹ்வோட கிருபையால் இன்ஷா அல்லாஹ். நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல ஒருத்தங்க ரொம்ப நாளா இந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு மனிதருடைய உடம்புல வந்து ஒரு ஆவி பூந்து ரொம்ப ஆட்டி படைக்குது, அவரை வந்து நம்ம கண்ட்ரோல்லே வைக்க முடியல, அவங்க வந்து அப்நார்மலா இருக்காங்க, இதுக்கு என்ன மாதிரி நம்ம வைத்தியம் செய்யறது, என்ன பரிகார முறை இருக்கு, அது ஆவின்றதை நான் உணர்றேன் அப்படின்னு அவரே சொல்றாரு. சோ இது நிஜமாவே ஆவிதானான்றதை எப்படி கண்டுபிடிக்க முடியும் பாய்?
நல்ல ஒரு டவுட்டுமா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நானும் அந்த கமெண்டை படிச்சிருந்தேன். அந்த நண்பருக்கும் சொல்கிறேன், ப்ளஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் சொல்கிறேன். படத்தில் காட்டுற மாதிரி வந்து ஒரு மனுஷன் உடம்புல வந்து மனுஷன்றதே ஒரு ஆத்மா தான். இந்த உயிர் இருக்கிற ஆத்மா.
ம்.
ஸோ உடலும் ஒரு காற்றும் உயிரும் சேர்ந்து தான் ஆத்மா. ஸோ இந்த ஆத்மாக்குள்ளே ஒரு மறைஞ்ச ஆத்மா, ஐ மீன் இறந்தது. இறந்ததுன்னா ஆடி அனுபவிச்சு வயசாகி இறந்து போகிற ஆத்மா வந்து என்றைக்குமே உலாத்தாது. புரியுதுங்களா? இந்த அல்பாயுசில் போகிறது சொல்லுவாங்க இல்லையா, இந்த உடம்பு சரியில்லாம சொல்கிறேன், அவன் அவனோட சூசைட் அவனே பண்ணிக்கிறது, அவனே விஷம் குடிச்சிடுறது, அவனே ப தூக்கு மாட்டிக்கிறது, அவனே எரிச்சிக்கிறது, அவனை அவனே அவனோட உயிரை வந்து அவன் டைம் முடியறதுக்கு முன்னாடி அவனே அந்த கருமாவை கொன்றும். ஸோ அந்த வகையில் வந்து அவன் ஆயுசு முடியாமல் இருக்கிறவனுக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் உலாத்தம். அது உங்களுக்கு படத்தில் காட்டுற மாதிரி அப்படியே வெள்ளையாக ஒரு உருவம் வந்து டக்குன்னு நெத்தி மூலியமாகவோ வாய் மூலியமாகவோ உள்ளே போகிறதுலாம் வந்து படம், அது கிராஃபிக்ஸ், அது உண்மை கிடையாது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஆத்மா வந்து உடம்புலையே உட்காராதுமா. எப்படி
ஓ, ஆத்மா வந்து யார் உடம்புலயும் தங்காது.
உட்காராதுமா? அதெல்லாம் சும்மா சொல்லுமா, சொல் சொல்லுவாங்க. அது ஆக்சுவலி என்னென்னா, இப்போது உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, ஒருத்தரை வந்து ஒரு ஆத்மா வந்து பார்த்திங்கன்னா அதை உணர்ற அளவுக்கு அவர் உணர்ந்துட்டாரு, இல்லை அதை பார்த்துட்டாரு, அதை பார்த்துட்டு பயந்துட்டாரு, இல்லை ஒரு ஆத்மா இருக்கிற இடத்துக்கு அவர் போய் உடம்புல அடித்த மாதிரி இருக்குன்னா அது அவர் உடம்புல அந்த எஃபெக்ட் காட்டுமே தவிர, அதோட பாதிப்பு காட்டுமே தவிர அது உடம்புல தங்காது.
ஓகே.
ஓடு தங்கி பழி வாங்குறது, எனக்கு பிரியாணி வேணும், எனக்கு சரக்கு வேணும், எனக்கு அது வேணும், இது வேணும் கேட்குறது எல்லாமே சும்மா.
தங்கி பழி வாங்குறது அதெல்லாம் இல்ல.
அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். நானும் மாந்திரிகர் தான். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பதின பதினேழாவது வருஷம் ரன் ஆகிட்டு இருக்கு. சும்மா கிடையாது. கம்பி கட்டுற கதெல்லாம் இங்கே விடக்கூடாது. ஆ ஊன்லாம் கத்துறதெல்லாம் இது உண்மைக்கு உண்மை. ஆத்மான்றது ஒன்று இருக்குது, செய்வன்றது ஒன்று இருக்குது. ஏவல், பில்லி, சூனியம், ஜின்னு எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஆத்மாவுக்கு தன்மை இருக்குது. பழி வாங்குற தன்மை கூட இருக்குது. ஆனால் இந்த உடம்புல வந்து ஏறுறதெல்லாம் சும்மா கதை, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. ஒரு ஆத்மாவோட எப்படின்னா, ஒரு உடம்புல வந்துட்டு போகிற மாதிரி ஒரு வைப்ரேஷன் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த நபர் வந்து இந்த நபர் மாதிரி பேசுவார். எப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் உடம்புல ஏறிச்சுன்னு வச்சுங்களேன், உங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே போயிடும். நீங்கள் நாலு இட்லி சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க, அவன் எட்டு இட்லி சாப்பிட்றா நீங்கள் எட்டு இட்லி சாப்பிடுவீங்க. அவன் லெஃப்ட் ஹேண்டை பயன்படுத்தினா நீங்கள் லெஃப்ட் ஹேண்டை பயன்படுத்துவீங்க. அவன் என்ன பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறானோ அந்த வார்த்தை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அவன் என்ன கண்ணோட்டத்தில் நடக்கிறானோ அவன் எல்லாமே அப்படியே உங்களை உடம்பு வச்சு யூஸ் பண்ணுவான். இந்த மறைந்த ஆத்மா அந்த உயிராத்மாவில் வந்து பார்த்திங்கன்னா கலந்துச்சுன்னா இப்படி தான் அதோட எஃபெக்ட் காட்டுமே தவிர, ஆனால் அந்த உடம்புல ஏறுறது, உள்ளே உக்காடுறது இதெல்லாம் சும்மா கதை இதெல்லாம்.
ம்.
ஆனால் ஆத்மான்றது ஒன்று இருக்குது. அதோட வைப்ரேஷன் எப்படி தெரியும்னா, அதோட வாசனையிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் எங்கே இப்போ நம்ம ஃபீல்டில் இருக்கோம், நம்ம ஆத்மா அடக்கிறோன்றதெல்லாம் நம்ம தெ நம்மளுக்கு சொல்கிறது எப்படின்னா, இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே போகிறோம், ஒரு உடம்புல இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர் இருக்கார், ஒய்ஃப் கூப்பிட்றாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் உடம்புல ஆத்மா இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டான்னு வச்சுங்களேன், அவனை போய் கை வச்சுன்னு தெரிஞ்சிடும் அவன் ஆத்மா இருக்கா இல்லை நடிக்கிறான்.
ஓ!
நான் வேலைக்கு போகிறதுக்கு
ம். <laughs>
வேலைக்கு போகாம இருக்கிறதுக்கு கதை விடுறதுக்கு நடிச்சிட்டு இருக்கானா இல்லை உண்மையாக ஆத்மா இருக்கான்னு தெரிஞ்சிடும். ஆனால் அவன் உடம்புல ஆத்மா இல்லைன்னா கூட அவனை சுற்றி ஆத்மாவோட நாட்டமாட்டம் இருக்கும்.
ம்.
எப்படி சுற்றி இருக்கும்.
சுத்தி இருக்கும்.
ஒருத்தனை ஆசைப்பட்டுச்சுன்னாம்மா அவன் உடம்ப சுற்றி சுற்றி வருமா.
ம். ம்.
இவ்வளோதாம்மா,
ஆனா உள்ளுக்குள்ள போ முடியாது.
உள்ளுக்குள்ளே போக முடியாதும்மா.
ம்.
ஒலாத்தும் அவனை சுற்றி சுற்றி வரும். அதுதான் வந்து ஒரு செகண்டில் உடம்புல ஏறுற மாதிரி காட்டும். டக்குன்னு அடிக்கும் போது அவனை மிரட்டும் போது பார்த்தீங்கன்னா அவன் பேசுகிற மாதிரி வாய்ஸ் வரும், அவன் பேசுகிற மாதிரி குரல் வரும், அவன் பண்ணுற மாதிரி சைகையெல்லாம் அவன் பண்ணுவான்.
ம்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் செகண்டில் நடக்கும். ஆனால் உடம்புலேயே தங்கமான்னு கேட்டால் தங்காது.
ஓ! ஆனா அவங்க அருகாமையில தான் இருக்கும் அது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஒரு தடவை உங்களை ஃபாலோ பண்ணிச்சுன்னா விடாது.
ம்.
ஒரு தடவை உங்கள் உங்களோட ஸ்மெல்லு, உங்களோட பாடி, உங்களோட அமைப்பு அதுக்கு செட் ஆகிடுச்சு, இந்த இந்த ஆத்மா எனக்கு இந்த உடம்பு எனக்கு பிடிச்சிருந்ததுன்னு செட் ஆகிடுச்சுன்னா உங்களை சுற்றி சுற்றி வரும் தானே உங்களை விட்டு விலகாது. அதை நம்ம உட்கார வச்சு வராத மாதிரி கட்டு போட்டு உடச்சி அந்த நபரை சுற்றி நம்ம ஒரு பவரான ஒரு ரெண்டு மூணு கட்டு போட்டு வச்சுருந்தோம்னா எந்த ஒரு ஆத்மாவும் கிட்ட நெருங்காத மாதிரி பண்ணோம்னா அது கொஞ்சம் வெயிட் என்ன சொல்கிறது, அதோட வராது, நெருங்காது.
ம், ம்.
ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கும், முடியாதுன்னப்போ விலகிரும் விலகிரும் கிட்டே நெருங்க முடியாது, விலகிரும்.
விலகிடும்.
இதுதான் உண்மையை தவிர உடம்புல ஏறுறது பொய். ஆனால் ஆத்மா சுற்றி வர்றது, ஆத்மா மூலிமா பேச வைக்கிறது, ஆத்மா மாதிரி நான் சைக்கை காட்டுறது எல்லாமே நிஜம், நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நிஜம்.
ம்.
ஆனால் உடம்புல இருக்கிறது மட்டும் பொய். ஆனால் ஆத்மான்றது இருக்குது. அப்படி ஆத்மா உங்களுக்கு தொல்லையாக இருந்ததுன்னா தயவு செஞ்சு வீட்டில் வந்து முக்கியமாக பெண்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைனா முதல்ல நீங்கள் பார்த்துருங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா உடம்புல வந்து நோய் வந்து கூட நீங்கள் வாழ்ந்துடலாம். இந்த மாதிரி ஆத்மா வச்சுன்னு வாழவே முடியாது. வாழ்க்கை ஃபுல்லாக நரக வாழ்க்கையாக இருக்கும்.
புரியுதுங்களா? ஸோ உங்கள் வீட்டில் இந்த கமெண்டில் போட்டவங்க பார்த்தாலும் சரி, இல்லை புதுசாக பார்த்தாலும் சரி, உங்கள் வீட்டில் உங்கள் மனைவிக்கோ அப்பாக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ இந்த மாதிரி பேட் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு வீட்டில் நடக்குது அப்படின்னா முதல்ல வந்து அகர பக்கத்தில் இருக்கிற ஒரு பாய்கிட்டயோ இல்லை எங்களை மாதிரி ஆள்கிட்டயோ இல்லை ஹிந்து சாமிகிட்டயோ ஏதோ போய் பார்த்துருங்க. நீங்கள் பண்ணுங்க, பண்ணாமல் போங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு இது மேலே நம்பிக்கை இல்லையா, கோயிலுக்கு போயிடுங்க, கோயிலில் போய் தங்குங்க முடிஞ்ச அளவுக்கு. இல்லையா அந்த மாலிக் போய் நம்பி வாங்க. உங்களுக்கு என்ன இருக்கோ உங்கள் சும்மா அந்த கத்த விட்றது இது பேச வைக்கிறதுலாம் இல்லை. நான் உங்களுக்கு வித்தின் இருபத்தொரு நாள் முப்பத்தொரு நாள் நான் முடிச்சு காட்டுறேன். நான் உங்களுக்கு எப்படிப்பட்ட உடம்புல ஆத்மா வந்துட்டு போனாலும் சரி, அத்தோட வராத மாதிரி என்னால் கட்டுப்பட முடியும். ஆரம்பம்னு தான் முடியும்னு இருக்குமா? இல்லாமல் கிடையாது. எவ்வளோ பெரிய ஆத்மா வந்தாலும் எல்லாமே படைச்சவனுக்கு கீழே தான், தெய்வத்துக்கு கீழே தான், சித்தர்கள் கீழே தான். புரியுதுங்களா? சித்தர்கள் முன்னோர்கள் தான் வாசகம், அதுதான் வந்து குரான், அதுதான் வந்து ஆயத்து, அதுதான் பகவத்கீதை, எல்லாமே இருக்குது.
ம்.
அப்போ இதெல்லாம் வச்சு இந்த ஆத்மாவை என்ன பண்ண முடியும்? அது ஒன்றுமே இல்லாமல் ஓட விடலாம். அந்த அளவுக்கு நம்மகிட்ட பவர் இருக்குது. அதனால தான் மனுஷனா மந்திரமான்னு போனால், மனுஷனா மந்திரமானா மந்திரம் ஜெயிக்கும். ஆத்மாவா மந்திரமான்னு பார்த்தா மந்திரம் தான் ஜெயிக்கும், மனுஷன் ஆவி தோற்றுரும். இதுதான் உண்மை. ஸோ எப்படிப்பட்ட ஆத்மா வந்தாலும் சரி ஓட்டிடலாமா, பயப்படின அவசியம் கிடையாது. அந்த மாதிரினா எதனா கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக வாங்க, நம்பி வாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அல்லாஹ்வோட கிருபையால் இன்ஷா அல்லாஹ். நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஆவின்றது ஒருத்தர் உடம்புல போய் பூர முடியாது. ஆனா அந்த உடலை சுத்தி தான் அது வாழும், எப்ப வேணாலும் தாக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான அந்த கமெண்ட்ல கேட்ட கொஸ்டினுக்கு ஒரு தெளிவான விளக்கமா கொடுத்ததற்கு நன்றி பாய்.
நன்றிம்மா.